குடிநோயாளி என்பவன் யார்? Who is an alcoholic? யாரை குடிநோயாளின்னு சொல்லலாம்? இப்போ குடிக்கிறவங்க எல்லாருமே குடிகாரங்களா? இல்லை அதில் வெரைட்டி இருக்குதா? எல்லாருக்கும் treatment சென்டர் தேவைப்படுதா? இல்லை சில பேருக்கு treatment சென்டர் தேவைப்படாதா? இது வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. யாரை குடிநோயாளின்னு சொல்லலாம், யாரை போதை நோயாளின்னு சொல்லலாம். இப்போ குடி அப்படின்னு எடுத்துக்கினீங்கன்னா, இப்போ பீரு, பிராந்தி, கல், ரம்மு, விஸ்கி, ஜின்னு, கால் தடிகை, செவுரு முட்டி, ஜிஞ்சரு. இது நான் அந்த காலத்தில் சொல்கிறேன். கால் தடிகை, செவுரு முட்டி, இது கிராமத்தில் இருக்கிறவங்களாம் தெரியும். அங்கே வந்து வேலி முட்டின்னுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஆல்கஹாலில் சேரும். இது நார்காட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஹெராயின், கொக்கேனு, சரசு, பாங்கு, இன்ஜெக்ஷனு, டேப்லெட்டு, சொல்யூஷனு, பெட்ரோலு, நாப்தலினு, மெத்ஸு, புது புதுசாக இப்போ ஏதோ சிந்தட்டிக் ட்ரக்காம் புதுசாக ஏதோ ஒன்று வந்திருக்குது, புது புதுசாக ஏதோ, இதெல்லாம் வந்து நார்காட்டிக்ஸில் சேரும். இப்போ வந்து யாரை குடிநோயாளின்னு சொல்லலாம், யாரை போதை நோயாளின்னு சொல்லலாம்? குடிக்கிறவங்க எல்லாருமே குடிநோயாளியா? அப்படி கிடையாது. குடிக்கிறவங்கள நிறைய வெரைட்டி இருக்கிறாங்க. இது தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முக்கியமாக. குடிக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா social drinker, occasional drinker, business drinker, binge drinker, heavy drinker, alcoholic, நிறைய கேட்டகரி இருக்குது. எல்லாருமே இங்கே வர்றது கிடையாது. சோஷியல் ட்ரிங்கர்லாம் அவன் குடிச்சுன்னு வாழ்க்கை நடத்துகிறான். அக்கேஷனல் ட்ரிங்கர்லாம் வேறு. நீங்களும் ஒரு ஒரு காலத்தில் அக்கேஷனலாக இருந்திருப்பீங்க. என்னைக்குன்னா ஒரு நாள் குடிக்கிறது, தீபாவளி குடிக்கிறது, பொங்கல் குடிக்கிறது, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் social drinker ஆகிருப்பீங்க. டெய்லி குடிக்கிறது கொஞ்சம் அளவாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலிக்காக மாறிட்டு இருப்பீங்க. ஆல்கஹாலிக்கு ப்ளஸ் பிஞ்ச் ட்ரிங்கர்ன்ற கேட்டகரி தான் இங்கே வருவாங்க. மீதெல்லாம் இங்கே வரமாட்டாங்க. அவங்களாம் அவங்க வாழ்க்கையை நடத்துவாங்க, அவங்க வேற, அது நீங்கள் வேற, புரிஞ்சுக்கணும். நூறு பேர் குடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. மீதி எண்பது எண்பத்தஞ்சு பேர் அவங்க நல்லபடியாக வாழுறாங்க. அவங்க வேற, அவங்களுக்கு இந்த மாதிரி treatment சென்டரில் தேவையில்லை. அவங்க வேலையோ, அவங்க வாழ்க்கையோ, அவங்க குடும்பமோ, அவங்க உறவு முறையோ, அவங்க மான மரியாதையோ எதுவுமே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க யாரானா அவங்க social drinker, அவங்க வேற, நீங்கள் வேற. நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ யாரை குடிநோயாளின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. Who is an alcoholic? யார் குடிநோயாளி? குடிநோயாளி என்பவன் யார்? அதுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு நிலை, உடல், மனம், ஆன்மீகம், பொருளாதாரம், குடும்பம், சமூகம், இதில் எதனா ஒன்றுத்துல குடிக்கிறதுனால தொடர்ந்து பிரச்சனை ஆகுது, ஆ ஒரு குடிநோயாளி. புரியுதா புரியலைங்களா? இந்த ஆறு விஷயம், இந்த மூணு விஷயம் பார்த்தீங்கன்னா உள்நிலை சம்பந்தப்பட்டது, நம்மளுக்குள்ள இருக்கிறது. இந்த உடல், மன, ஆன்மீகன்றது உள்ள இருக்கிறது. இந்த பொருளாதாரம், குடும்பம், சமூகம்ன்றது நம்மளை விட்டு வெளியில இருக்கிறது. இது உள்நிலை, இது வெளிநிலை. இப்போ வாழ்க்கை அப்படி எடுத்துக்கினாலே சரி, இந்த ஆறு உள்ளதான் இருக்குது வாழ்க்கையை. இதை விட்டுட்டு வெளியில வாழ்க்கை அப்படின்றது இல்லை. இப்போ குடிநோயாளினா யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு விஷயத்துல எதனா ஒன்றுத்துல நம்ம குடிக்கிறதுனால தொடர்ந்து பிரச்சனை ஆகுது, அவங்க ஒரு குடிநோயாளி. இதுதான் டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. உடல் ரீதியாக என்ன பாதிப்பு? உடல் ரீதியாக நீங்கள் நிறைய சொல்லலாம். என்னென்ன பாதிக்குது? ஆ லிவரு, கிட்னி, நரம்பு தளர்ச்சி, மஞ்சாகாமலை, குடல் புண்ணாகிறது, பைல்ஸு, ஹார்ட் ப்ராப்ளம், ரத்த வாமிட்டு, பக்கவாதம், ஆ கண் பார்வை போகிறது, செக்ஷுவல் பவர் கம்மியாகிறது, மெமரி லாஸ் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
குடல் புண்ணாகிறது, ரத்த வாமிட்.
ஆனால் இந்த உடல் ரீதியான பாதிப்பு இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக இருப்பீங்க, அந்த alcohol, அந்த எத்தனால் என்ற ஒரு கெமிக்கல் உங்களுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா, அது பீரோ, பிராந்தி, கல், ரம்மு எதனா இருக்கட்டும், பர்சன்டேஜ் தான் வித்தியாசப்படும். அந்த கெமிக்கல் உங்களுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா உங்களுடைய ஹோல் பர்சனாலிட்டி சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க. குடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. ஒன்ஸ் அந்த alcohol என்ற ஒரு கெமிக்கல் உள்ளே போயிடுச்சுன்னா உங்களுடைய உங்களுடைய திங்கிங் பேட்டர்ன் மாறிடும், உங்களுடைய ஆட்டிடியூட் மாறிடும், உங்களுடைய பர்சனாலிட்டி மாறிடும். நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க. புரியுதா புரியலைங்களா? நீ குடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருப்பீங்க. குடிக்கிறதுக்கு முன்னாடி அம்மா அப்பாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணுமாம்மா அப்படின்னுவீங்க காலையில். சாயந்தரம் போதையில் வரும்போது ஏய் போ தண்ணி ஊற்றணுமா போ, அந்த குழந்தை பார்க்கணும்னா அப்பா காலையில் நல்லா தானே இருந்தார், சாயந்தரம் வேற மாதிரி இருக்கிறாரு. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உங்களுக்கு கோவம் வந்துச்சு, ஏதோ ஒன்று பண்ணணும்னா இதோ இரு நான் போயிட்டு வந்து காமிக்கிறேன் யாருன்ட்டு. எதா ஆ போயிட்டு எங்கே போயிட்டு வந்த? போயிட்டு வந்து நான் யாருன்னு காமிக்கிறேன் பார். அப்படின்னா நான் சாதாரணமாக உங்களால் செயல்பட முடியல. அது ஏதோ ஒன்று உள்ளே போனாதான் உங்களுக்கு எல்லாமே வேலை செய்கிற மாதிரி. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க? குடிக்கலைன்னா எங்கள் வீட்டுக்காரர் மாதிரி ஒருத்தர் பார்க்கவே முடியாது சார். குடிக்கலைன்னா என் பையனை மாதிரி ஒரு பையனே இல்லை சார். குடிக்கலைன்னா அவர் ரொம்ப தங்கமானவர் சார் அவர். ஆனால் குடிச்சிட்டா ஹலோ ஆ குடிச்சிட்டா அவரா மாதிரி ஒரு ஆளே கிடையாது. அப்படின்னா என்னன்னா, Alcoholic not a mad person, not a bad person, but is a sick பர்சன்ன்றாங்க. ப்ரோக்ராமில் என்ன சொல்கிறாங்கன்னா, குடிகாரன் ஒரு கெட்டவன் கிடையாது, அவன் ஒரு பைத்தியக்காரன் கிடையாது, அவன் ஒரு நோயாளி. அந்த நோய் நீங்கள் எப்போ உள்ள அந்த ஆல்கஹால்ன்றது உள்ளே போயிடுச்சோ நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் யோசிக்கிற விதமே மாறிடும், நீங்கள் பேசுகிற விதம் மாறிடும், நீங்கள் நடந்துக்கிற விதம் மாறிடும். நீங்கள் ஒயின் ஷாப் போகும்போது எப்படி போவீங்க? அப்படியே கையில் காசு அப்படி இறுக்கி புடிச்சுன்னு யாருன்னா பாத்திர போகிறாங்க, எதனா கேள்வி கேட்டுற போகிறாங்க, எதனா அறிவுரை சொல்கிற போகிறாங்கன்னு அப்படியே கம்முன்னு உள்ளே போவீங்க. ஏதோ சூடு சொர்ணம் மானம் ஈனம் ஏதோ ஒன்று இருக்கும். உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது எப்படி வருவீங்க? ரோட்டே அளந்துங்கன்னு வருவீங்க. எப்படிப்பா வருவீங்க? ஆ என் காசு நான் குடிக்கிறேன், என்ன யார் கேள்வி கேட்கறது? ரோடு அளந்துங்கன்னு வருவீங்களா, வர மாட்டீங்களா? இப்போ உடல் ரீதியான பாதிப்பு அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. ஒன்ஸ் அந்த எத்தனால் ஆல்கஹால்ன்ற ஒரு கெமிக்கல் உங்களுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க, எல்லாமே மாறிடுது. உங்களுடைய எண்ணம், சிந்தனை, மனசு, உணர்ச்சி, நீங்கள் நடந்துக்கிற விதம் எல்லாமே மாறிடுது. இதுதான் உடல் ரீதியான பாதிப்புன்றாங்க. மன ரீதியாக எப்படா பாதிக்குது? சந்தேகம் இல்லை இல்லை மன ரீதியான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு பார்த்துட்டோம். ஒன்ஸ் அந்த கெமிக்கல் உள்ளே போயிடுச்சுன்னா உங்களுடைய மொத்த பர்சனாலிட்டியே சேஞ்ச் ஆகுது. நீங்கள் நீங்களா இருக்க மாட்டேன்றீங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையாப்பா? மன ரீதியான பாதிப்பு அப்படின்னா அவர் சந்தேகன்றாரு. வேற ஆ புரியல, ஹாலுசினேஷன் வேற, மனப்பிரமை வேற, பதட்டம் வேற, பயம் வேற.
கோவம். வேற மன ரீதியான பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் குடியை பற்றியே சிந்தனை. ஹலோ, காலையில் தூங்கி எழுந்துச்ச உடனே நேற்று நைட்டு வாங்கி வச்சது பேலன்ஸ் இருக்குதா இல்லையா? ஹலோ, ஆ தூங்கி கண்ணு முழிச்ச உடனே நைட்டு வாங்கி வச்சது பேலன்ஸ் இருக்குதா இல்லையா, காலி பண்ணிட்டோமா, பாக்கெட்டில் காசு இருக்குதா இல்லையா, கடை எப்போ திறப்பாங்க, பிளாக்கில் போய் வாங்க முடியுமா, எப்படி லீவு சொல்லலாம், எப்படி பர்மிஷன் போடலாம் வேலைக்கு, இவனை போய் பார்க்கலாமா, அவனை போய் பார்க்கலாமா, வச்ச நகை மேலேயே காசு வாங்கலாமா, இங்கே போய் கடன் கேட்கலாமா? ஹலோ, தூங்கி எழுந்திரிச்ச உடனே அடுத்த குடிக்கு என்ன அரேஞ்ச் பண்ணுறது, அடுத்த போதைக்கு என்ன அப்படி டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணுறது, காசு அட்ஜஸ்ட் பண்ணுறது, சூழ்நிலை எப்படி உருவா உருவாக்குறது. மனசில் எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூங்குற நேரம் தவிர மீதி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகமாக உங்கள் மனசில் எது வரும்? எது வரும்? ஆ குடியை பற்றி சிந்தனை, போதையை பற்றி சிந்தனை. யாரோ ஏதோ ஒன்று, எது உங்கள் வாழ்க்கையில் எது பேசினாலும் சரி, யாரோ ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, பா இருபத்தேழாம் தேதி கல்யாணத்துக்கு வந்துருப்பா அப்படின்றாங்க. கல்யாணம்னு அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன வரும்?
பார்ட்டி இருக்கா இல்லையா?
பார்த்து இருக்குதா, பொண்ணு எந்த ஊர், என்ன படிச்சிருக்குது, எவ்வளோ நகை போடுறாங்க, கல்யாணம்னு என்ன வரும்? பார்ட்டி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கல்யாணம் எங்க? திண்டிவனத்தில். திண்டிவனமா? எப்போ? இருபத்தேழாம் தேதி, இன்னும் பத்து நாள் பாஞ்சு நாள் கழிச்சு திண்டிவனம்னா உடனே மூளை எங்கே போவோம்? போகிறோம் பாண்டிச்சேரியா? திண்டிவனம்னா டக்குன்னு கோயம்பேட்டில் போகிறோம், அங்கே ஒரு குவார்டர் அடிக்கணும், ஒரு பஸ் ஏறி அந்த பஸ்ஸில் இறங்கி அங்கே அங்கே திண்டிவனத்தில் இறங்கி அங்கே எப்போ குடிக்கிறது, எப்போ யோசிக்கிறது? இதான் குடிகாரன், இதான் குடிகாரன். நைட்டு குடிச்சிடுவோம், காலையில் எப்படி குடிக்கிறதுன்னு எப்போ பிளான் பண்ணுறது? ஏன்னா காலைல கடை திறக்கிறதுக்கு லேட் ஆகும். நைட்டே பிளான் பண்ணுறது, நைட்டே பிளான் பண்ணி வாங்கி எடுத்துன்னு போயிட்டு எங்கே வைக்கிறது? ஸ்டாக் வச்சுறது. எங்கன்னா வைக்கிறது. அது ஸ்டாக் வச்சாலும் சரி, மூளை எங்கே இருக்கும்? ஆ தூக்கம் வராது. ஒருத்தன் அப்படிதான் என்ன பண்ணிருக்கிறான், அவங்க அம்மா குமார் குமார்னு சொல்லிட்டு பெங்களூரில் அவங்க அம்மா எங்கே வச்சாலும் எடுத்துருவாங்க சரக்கை. என்னடா அந்த இது பொம்பளை எங்கே வச்சாலும் எடுத்துதுன்னு சொல்லிட்டு கோட்டர் வாங்கின்னு போயிட்டு தண்ணி குடத்துல வச்சுட்டு இருக்கிறான். தண்ணி ஃபுல்லாக இருக்குது, தண்ணி அது குடத்து உள்ளே வச்சுட்டு இருக்கான். டக்குன்னு அவன் மூளை யோசிக்குது, ஒரு வேளை மூடி லூஸ் ஆகி எல்லாம் அந்த எல்லாம் அந்த குவார்டர் தண்ணியில் கலந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அவ்வளோ குடிக்க முடியுமா அதை? டக்குன்னு அந்த அந்த போதையில எழுந்துச்சு வேலை வேற இடத்துல எடுத்து வச்சிருக்கிறான். எப்போ பார்த்தாலும் குடி அடுத்த குடியை பற்றிய சிந்தனை. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மூடிய திறக்க தெரியும். ரெண்டாவது ஆ ஹலோ மூட தெரிஞ்சால் இங்கே வந்திருக்க மாட்டோம். மூடிய திறக்க தான் தெரியும், ரெண்டாவது மூணை மூட தெரியாது. இந்த மன ரீதியான மனசு எப்படா பாதிக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் குடியை பற்றிய சிந்தனை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆழ் மனசில் பதிய வச்சிடுறீங்க, குடிதான் வாழ்க்கை, வாழ்க்கைன்னா குடிதான். எதுக்குடா வாழற? குடிக்கிறதுக்கோசம். எதுக்குடா குடிக்கிற? வாழறதுக்கோசம். We are lived to use, used to liveன்றான். ஆ இப்போ ரெண்டு மனசு இருக்குது, ஒன்று சப்கான்ஷியஸ், இன்னொன்று கான்ஷியஸ் மைண்டு. ஆழ் மனசு, மேல் மனசு. இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் வந்து ஓனர் மாதிரி, கான்ஷியஸ் மைண்டுன்றது வேலைக்கார மாதிரி, ஒர்க்கர், இவர் தான் எஜமானி. இங்கே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க, குடி தான்பா வாழ்க்கை, அதான்பா அல்டிமேட், அதான்பா சந்தோஷம், அதுதான்பா எல்லாம், அதை விட்டு ஒன்றுமே இல்லைப்பா. இங்கே பதிவு பண்ணிட்டீங்க, இங்கே கான்ஷியஸ் மைண்டுக்கு தப்புன்னு தெரியுது, ஆனால் இவர் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதான் இங்கே செய்யணும். புரியுதா புரியலைங்களா? இப்போ அதனால தான் கேட்குறாங்க, உனக்கு மூளை இல்லை, அறிவில்லை, சோறு தின்றியா வேற எதுனா தின்றியா? போன வாரம் தானே போலீஸ் கையில் மாட்டினேன், போன மாதம் தானே அந்த நகையை மூட்டினோம், ஓ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தானே வேலையை விட்டு நிறுத்தினாங்க, திருப்பி திருப்பி அதே பண்ணுற, கேட்குறாங்களா இல்லையா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியுது, நம்மளுக்கும் தெரியுது தப்புன்ட்டு, ஆனால் நம்ம கால் ஆட்டோமேட்டிக்காக ஒயின் ஷாப்புக்கு போயிடுது, நம்மளாரையும் ஒயின் ஷாப்புக்கு போயிடுது, கூப்பிட்டு போயிடுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழ் மனசில் பதிவு பண்ணிடுறீங்க, குடி தான் வாழ்க்கை, வாழ்க்கைன்னா குடி, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு இங்கே பதிவு பண்ணிடுறீங்க. அதனால் இது ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் மன ரீதியான பாதிப்பு. எப்போ பார்த்தாலும் குடியை பற்றியே சிந்தனை. இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னடா குடும்பம் பாதிக்குது, வேலை பாதிக்குது, அம்மா அப்பா போகுது, மான மரியாதை போகுது, அசிங்கமாகுது, பணம் போகுது, பிரச்சனை ஆகுது, பார்த்துக்கலாம் விடு, பண்ணிக்கலாம் விடு, செஞ்சுக்கலாம் விடு, அந்த மாதிரி ஏனி லெங்த் எவ்வளோ வேணாலும், எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரே போ நல்லா தெரியும். மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு தெரியும். தெரிஞ்ச பரவாயில்ல விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு, உயிர் போகுது குடும்பம் போகுது பரவாயில்ல விடு, அந்த அளவுக்கு மனசுல பதிய வச்சிருங்க. குடிதான் வாழ்க்கை, வாழ்க்கைனா குடிக்கணும்ட்டு. இதுதான் மன ரீதியான பாதிப்பு. ஆன்மீக ரீதியான பாதிப்பு. ஆன்மீகம் எப்படா பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயநலம், சுய வெறி.
என் குடி, என் போதை, என் சந்தோஷம், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் செய்வேன், நான் இப்படி தான் ப குடிப்பேன். சுயநலம், சுயவெறி, self centeredness is core of our டிசீஸ்ன்றான். நம்ம நோயினுடைய வேர் என்னன்னா சுய வெறித்தனம். நம்ம ஆசை, நம்ம தேவை, நம்ம தான் சென்டர் ஆஃப் the earth. இந்த உலகத்தில் மையப்புள்ளி யாரானா நான் தான். எனக்கு ஏற்ற மாதிரி என் குடும்பம் நடக்கணும், இந்த உலகம் நடக்கணும், என் சொந்தக்காரன் நடக்கணும், என் வேலை கொடுக்குற ஓனர் நடக்கணும், கடவுள் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சுயநலம், சுயவெறி, நம்ம ஆசை, நம்ம தேவை, நம்மளுக்கோசம் என்ன வேணாலும் பண்ணுவோம். என்ன வேணாலும் எப்படின்னா ஒரு கட்டத்தில் கோவம், நம்மளுடைய சுயநலத்துக்கோசம் கோவப்படுறது, எரிஞ்சு விழுறது, திட்டுறது, உண்மை இல்லாமல் இருக்குது, நேர்மை இல்லாமல் இருக்குது, ஒழுக்கம் இல்லாமல் இருக்குது, பொறுப்பு இல்லாமல் இருக்குது, பொறுமை இல்லாமல் இருக்குது, சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்குது, ஏற்றுக்கிற தன்மை இல்லாமல் இருக்குது, ஒத்துக்கிற தன்மை இல்லாமல் இருக்குது, மன்னிக்கிற தன்மை இல்லாமல் இருக்குது, எல்லா விதமான எல்லா விதமான நல்ல குணக்கோள குணம்லாம் போயிடுது நம்மளை விட்டு. ஒரு கட்டத்தில் இவெல்லாம் மனுஷனா, இவன் இவெல்லாம் இருக்கிறதோட சாவலாம்பா. அதான் என்ன என்ன அர்த்தம்னா மனித தன்மையிலேருந்து இறங்கிடுறோம். இந்த குடி, இந்த போதை குடிச்சு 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 நம்ம கிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணங்களையும் அழிச்சிட்டு மிருகத்தை விட கீழ் மட்டத்துக்கு போயிடுறோம். இந்த குடி போதை அந்த மாதிரி பண்ண வைக்குது. இதுதான் ஆன்மீக ரீதியான பாதிப்பு. ஆன்மீகன்றது ஜீரோ, ஒண்ணுமே இல்லை. இது குணக்கோளாறுகள். இப்போ இந்த இடம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணக்கோளாறுகள் என்ன, உங்களை ஐடென்டிஃபை பண்ண வைக்கிற டினையல், மறுத்தல். Denial is the part of our டிசீஸ்ன்ற மறுக்கும் தன்மையுடைய நோய். இந்த நோய் நீங்கள் டிஸ்ஆனஸ்டாக இருக்கிறீங்களா, இம்பேஷன்ஸாக இருக்கிறீங்களா, இல்லை டினையலில் இருக்கிறீங்களா, இல்லை கோபத்தில் இருக்கிறீங்களா, பழி உணர்ச்சியில் இருக்கிறீங்களா, இல்லை ஆசை சுயநல வெறியில் சுய வெறியில் இருக்கிறீங்களா, உங்களை எந்த உங்களுக்கு என்னென்ன கேரக்டர் டிஃபெக்ட் இருக்குது, அதுலேருந்து வெளியே வரத்துக்கு என்ன வழி அப்படின்றது இங்கே சொல்லிக் கொடுக்குறோம் முக்கியமாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மனசில் அந்த குடிக்கணுன்ற ஆசை, ஒரு obsession, ஒரு கம்பல்ஷன், ஒரு இம்பல்ஷன் இருக்கும். குடிக்கணுன்ற ஆசை, வெறி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணணும், வேற ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு தான் கொஞ்சம் டைம் தேவைப்படுது. உங்களுக்கே தெரியாத பதிவு பண்ணிட்டீங்க, அது அவ்வளோ சீக்கிரம் போகாது, நீங்கள் நினச்சாலும் எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு முறையான சிகிச்சை.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உள்ளே இருக்கிற அதை இந்த sharing, counselling, one to one, intake, case history கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வேறு ஒன்று நல்லது பதிவு பண்ணுறோம். அதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. இது ரொம்ப முக்கியமானது. இது மூணு, உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான, உடல் ரீதியாக அந்த alcohol எத்தனால்ன்ற கெமிக்கல் உள்ளே போயிடுச்சுன்னா உங்களோட ஹோல் பர்சனாலிட்டி சேஞ்ச் ஆகுது. மன ரீதியான பாதிப்புனா எப்போ பார்த்தாலும் குடியை பற்றிய சிந்தனை. ஆன்மீக ரீதியான பாதிப்புனா உங்ககிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணங்களும் போயிடுது, எல்லா கெட்ட குணங்களும் அதிகம் பண்ணிக்கிறீங்க. இதுதான் ஆன்மீக ரீதியான பாதிப்பு. இது பொருளாதாரம், உங்களுக்கு தெரியும் பொருளாதாரம் பாதிப்புன்றது வேலை போகிறது, கடன் பிரச்சனை ஆகுது, இருக்கிற நகையெல்லாம் போய் வச்சுறது, ஆ எங்கன்னா குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆகுறது, வண்டி விற்றுறது, வண்டி ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். பொருளாதார பாதிப்பு. குடும்ப பாதிப்பு, எப்போ ஒருத்தர் இந்த சுயநலத்தில் சுய வெறியில் இருக்கிறாரோ கண்டிப்பாக குடும்பம், உறவு முறை எல்லாமே பாதிக்கப்படும். எல்லா உறவு முறையும் பாதிக்கப்படும். வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு பெத்த தாய் இருப்பாங்க, வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு கட்டின மனைவி இருப்பாங்க. அது கூட இப்போல்லாம் வந்து ரொம்ப அவங்கெல்லாம் போயிடுறாங்க, கிளம்பி போயிடுறாங்க. அந்த காலத்துலலாம் கொஞ்சம் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் இருந்தாங்க. இப்போல்லாம் பார்க்குறாங்க, இவங்க கூட சாவர வரைக்கும் யார் மாறாட்சின்னு கிடக்குது, நம்ம வாழ்க்கை வாழலாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பெண்களும் சுயமாக அவங்க நிற்கிறதுக்கு, அவங்க சொந்த காலில் நிற்கிறதுக்கு இன்றைக்கி கற்றுக்குனாங்க சொசைட்டியில். அந்த காலத்துலலாம் முடியாது, ஆண் சப்போர்ட் இருக்கணும். இந்த காலத்துலாம் ச கை கட்டாதீங்க. இந்த காலத்துலலாம் அவங்க செல்ஃப் சப்போர்ட்டில் இருக்கிறாங்க, அவங்க சுயமாக சம்பாதிக்கிற லெவலில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு லெவலுக்கு மேலே பார்க்குறாங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க அவங்க. இன்றைக்கி நிறைய டைவர்ஸ் கேஸ் அதனால தான் ஆகுது. இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உறவு முறை கெட்டு போகுது, நிம்மதி கெட்டு போகுதுப்பா. குடிக்கிறது ஒருத்தன் தான்ப்பா, ஆனால் அந்த மொத்த குடும்பமும் சூனியம் முடிச்ச மாதிரி இருக்கும். மொத்த குடும்பமும் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும், நிம்மதி இல்லாமல் இருக்கும், அமைதி இல்லாமல் இருக்கும். குடிக்கிறது என்னமோ ஒருத்தங்க தான். அதனால் குடும்பம் பாதிப்பு. முக்கியமாக நீங்கள் வேலை செய்கிற நே நேரத்தை தவிர மீதி நேரம் எங்கே இருப்பீங்க நீங்கள்? ஆ ஹலோ, எங்கப்பா இருப்பீங்க?
வண்டி ஓட்டும் போது எப்போ டியூட்டி டியூட்டி போவோம், எப்போ விட்டு நேராக கடைக்கு தான் போவோம்.
இதை எங்கே போனாலும் கட்சியில் எங்கே போய் சேரணும் நீங்கள்? குடும்பத்தில் தான், குடும்பத்தில் தானே போய் சேரணும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அப்புறம் குடிக்கிறீங்க, எங்கே போவீங்க லாஸ்ட்டாக? வீட்டுக்கு தான் போவீங்க. வீட்டில் போனால் நிம்மதியாக இருக்கணும்ல, வீட்டில் போனால் போராட்டமாக இருக்கும். குடிகாரங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு இவன் ஃபுல்லாக குடிச்சிட்டு வருவாங்க. இவன் இவன் தான் நான் என்ன காலைல என்ன சொன்னேன், ஆ நீ மட்டும் சரியா, அவங்க அப்பா என்ன பண்ணான், அவங்க தம்பி என்ன பண்ணான், அவங்கள பற்றி அசிங்க அசிங்கமாக திட்டுறது. குடிகாரங்க வீட்டில் பொதுவாக நடக்கிறது. அவங்க வாயே திறக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ குடிச்சிட்டுனா இப்போ வாயை திறந்தா பிரச்சனை ஆகும்ட்டு. காலையில் எழுந்தவொடனே அவங்க டேர்ம் ஸ்டார்ட் ஆகும். நீ திருந்த மாட்டியா, நீ மாற மாட்டியா, நீ இப்படியே தான் இருப்பியா. ஏன்னா அப்போ சரக்கு இல்லை பாரு, அப்போ இவர் ஊமை மாதிரி இருப்பார். ஹலோ,
நான் எப்போ சொன்னேன்?
இவர் ஊமை மாதிரி இருப்பார், வாயை திறக்க மாட்டார். ஏன்னா உள்ள எதுவுமே இல்லையே. அவங்க கற்று கற்று கத்துன்னு கத்துவாங்க, பேசுவாங்க. அவங்க டேம் முடிஞ்சு போயிடும். இவர் போவார், நைட்டு வருவார் ஃபுல்லாக. காலைல என்ன சொன்ன? ஹலோ. பொதுவாக குடிகாரங்க வீட்டில் இதுதான் நடக்கும். ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து கான்வர்சேஷனே நடக்காது. இந்த மாதிரி குடும்பத்தில் பாதிப்பு, அதே மாதிரி சமூக ரீதியான பாதிப்பு, சமுதாயத்தில் மான மரியாதை போகிறது, எதனா சண்டே ஆகுறது, டைவர்ஸ் ஆகுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி கெட்ட பேராக உறவு முறைகளை கெட்ட பேர் ஆகுறது. இவங்க இவங்க குடிப்பாங்க, அதனால் அவங்க தங்கச்சி கல்யாணம் ஆகாது, இல்லை அப்பா குடிப்பார், பொண்ணு கல்யாணம் ஆகாது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை, சமூக ரீதியாக நிறைய பாதிப்பு. இது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை நல்லா வச்சுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. உங்கள் பொருளாதாரம் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் சமுதாயத்தில் ஒரு ரெஸ்பான்சிபிள் அண்ட் ப்ரொடக்டிவ் மெம்பராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அது தப்பு கிடையாது. இது நல்லா வைக்கணும்னா முதல்ல இதை நல்லா வைக்கணும். ஹலோ, ஆ இது நல்லா இருந்ததுன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஆன்மீக ரீதியாக மேன்மையான நிலையில் இருந்தீங்கன்னா இந்த திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ உங்கள் பொருளாதாரத்தை நல்லா வச்சுக்க முடியும், குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்க முடியும், சமுதாயத்தில் நல்ல பேர் வாங்க முடியும். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இதை வந்து குப்பை மாதிரி வச்சுக்கிறீங்க, இது நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஃபார்முலாவே தப்பு. நீங்கள் இது நல்லா வச்சுக்கணும், உங்கள் பொருளாதாரம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்க சந்தோஷமாக இருக்கணும், சமூகத்தில் நல்ல பேர் வாங்கணும்னா முதல்ல எது நல்லா பண்ணணும்?
உடல், மனம், ஆன்மீகம்.
ஆமாம், அதுதான் இங்கே வந்து க்ளீன் பண்ணுறோம். இந்த இடம்ன்றது டைமுக்கு சாப்பிடு, டைமுக்கு தூங்கு, டைமுக்கு பல்லு விளக்கு, டைமுக்கு மருந்து மாத்திரை, உடல் ரீதியாக உங்களை ரெடி பண்ணுறோம், மன ரீதியாக கவுன்சிலிங் கொடுக்குறோம், ஆன்மீக ரீதியாக ஒரு மனுஷனாக ஷேப் பண்ணுறோம். இது முதல்ல இது நல்லா இருந்தால் தான் இது ஏதோ ஒன்று நல்லா வச்சுக்க முடியும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதையெல்லாம் நாசமாக பண்ணிவிட்டு இதை நல்லா வைக்கணும்னு எதிர் உங்களுக்கு உள்ளே இருக்க உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது நூறு சதவீதம். இது இது நூறு சதவீதம் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறது இதை நல்லா வச்சுக்க முடியல, உங்கள் கண்ட்ரோல் இல்லாத நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. பிரச்சனை அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால முதல்ல எதை நல்லா பண்ணணும்,
உடல், மனம், ஆன்மீகம்.
இதை நீங்கள் தயார் பண்ணிட்டீங்கன்னா இதை சூப்பராக உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு நல்லா பண்ண முடியும்.
புரியுதாப்பா? இது ரொம்ப முக்கியமானது. குடிநோயாளி என்பவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல், மன, ஆன்மீகம், பொருளாதாரம், குடும்பம், சமூகம், இதில் எதனா ஒன்று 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 ஒன்றுத்தில். ஆனால் treatment சென்டருக்கு வரான் அப்படின்னா ஆறுத்துலேயும் பாதிச்சு தான் உள்ளே வருவான். ஒன்றும் இல்லை, ஆறுமே பாதிச்சு தான் உள்ளே வருவாங்க. இதில் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா ஒன்றுத்தில் குடிக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை ஆகுது உங்களுக்கு. உடம்போ, மனசோ, ஆன்மீகமோ, பொருளாதாரமோ, குடும்பமோ, சமூகம், எதனா ஒன்றுத்தில் திருப்பி திருப்பி பிரச்சனை, அவன் ஒரு குடிநோயாளி. புரியுதா? எனி டவுட் இதில்? ஹலோ, நீங்கள் டவுட்லாம் கேட்கலாம் நீங்கள். சரி, இப்போ இது நோயின்னு யார் சொன்னது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முதல்ல இதை நோயாக யார் கன்சிடர் பண்ணது, நோயாக யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உலகம் உருவான நாள்ல இருந்துப்பா சோமபானம் சுராபானம் மனுஷ மனித இனம் உருவாகி மனிதன் முத முதல்ல கண்டுபிடிச்ச போதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமபானம் சுராபானம்னு சொல்லிட்டு. அன்னையிலேருந்து குடியிலிருந்து வெளியே வர முடியுமா, போதையிலிருந்து வெளியே வர முடியுமா, வழியே இல்லையா, அப்படிதான் இருந்தது. முத முதல்ல இதுக்கு இது ஒரு நோய் அப்படின்னு யாரு சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா